சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள சுனிதா வில்லியம்ஸ், பட்ச் வில்மோர் உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவது மேலும் தாமதமாகும் என்று அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தெரிவித்துள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் இரண்டாவது முறையாக விண்வெளியில் உள்ள ரஷ்யாவின் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ளார்.
Really cool module. Um, not really taken down the battery. It won't It's sort of like a little phone booth.
அவருடன் Butch Wilmore, Nick Hague, ரஷ்யாவின் Alexander ஆகியோரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ளனர்.
You know, you can sleep in any orientation. I have it sleeping, feeling like I'm, that's one sleep station.
இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் வரும் பிப்ரவரி மாதத்தில் பூமிக்கு திரும்புவதாக திட்டமிடப்பட்டிருந்தது.
This one's another. Actually live in space like normal. I get home, I mix it real quick. I buy and toothpaste and brush.
இந்நிலையில் புதிய டிராகன் விண்வெளி ஓடத்தின் செயல்பாடுகளை நிறைவு செய்ய வேண்டியிருப்பதால் Sunita Williams உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்களும் மார்ச் மாதத்தில் பூமி திரும்புவார்கள் என்று நாசா சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
See how, see, I'll have some water come out. And water is pretty neat. I make a big notice there's